பார்க்க போகிறது வால் பேனலுங்க. இங்கே பாருங்க, இதை டபிள்யூபிசி ஃபுல் டோட் பேனல்.
ம்
இது வந்து நம்ம வாலுக்கு அண்ட் சீலிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நாங்கள் டிஸ்பிளே போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, இதில் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் டிசைன்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாகவும் ரெடி ஸ்டாக்காகவும் இருக்கு.
ஓகேண்ணா.
இது வந்து பத்து அடிக்கு ஒரு அடி சைஸில் வரும்ண்ணே.
ம்
இது டபிள்யூபிசி ஃபுல் டோட் பேனல். இது வால் ஸ்டிக்கர்னா இங்கே பாருங்க, நீங்களே ஈஸியாக பிரிச்சுட்டு ஓட்டுற மாதிரி நம்ம ஈஸியாக ஓட்டலாம்.
ஓ, நம்மளே பிரிச்சுட்டு. ஓகே, சூப்பர்ண்ணா.
இது வந்து வீட்டில் சில்ட்ரன்ஸு லேடிஸு யார் வேணா ஈஸியாக உரிச்சு நீங்களே ஓட்டிக்கலாம். இதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் வெறும் பத்து ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் யார் வேணா இந்த மாதிரி இந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
ஆ ஓகேண்ணா.
டபிள்யூபிசி லூவர் பேனலுங்க. இங்கே பாருங்க, இது மாதிரி நம்ம டுவெண்ட்டி ப்ளஸ் டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குண்ணே.
ம் ஓகேண்ணா. இது எந்தெந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணலாம்?
ஆனால் இது வந்து நம்ம வந்து வீட்டோட சீலிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் ஓகேண்ணா.
புதுசாக பண்ணுற டிவி யூனிட் இருக்குல்ல, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க பேனல்னா இது லூவர் பேனல்னா. இதுல வந்து நீங்கள் ஸ்ட்ரிப் லைட்டு, ப்ரொஃபைல் லைட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணி டைல்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ளோர் வினைல் ஃப்ளோரிங் சீட் இருக்கு நம்மகிட்ட.
ம் ம் ஓகேண்ணா.
இதுல நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு.
ம்
டைல்ஸுக்கு பதிலாக நீங்க ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸ் போடல, சிமெண்ட் தரைக்கு போடுறது, நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் Hi hello guys, welcome to Nizar Explores. நம்ம எங்கே வந்துடும்? திருச்சிக்கு தான் வந்திருக்கோம். திருச்சி என்ன கிடைக்க போறோம்? ஆதோ இன்டீரியர் ஸ்டுடியோ அவங்க கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம ஷாப்பில் இன்டீரியர் டிசைன் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நம்ம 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 ஷாப்ல வந்து இன்டீரியர்ஸனை பொறுத்த வரைக்கும் வீட்டை அழகுபடுத்தக்கூடிய வாலுக்கு வந்து வால் பேப்பர்ஸ் பண்ணுறோம், வால் ஸ்டிக்கர்ஸ் பண்ணுறோம், வால் டைல் பண்ணுறோம், பிவிசி பேனல் பண்ணுறோம், லூவர்ஸ் பேனல் பண்ணுறோம்.
ம் ஓகேண்ணா. ம் ம் ம்
இது மாதிரி எக்ஸட்ரா டைப் ஆஃப் மெட்டீரியல் மட்டும் இருக்குது சார்.
ஓகேண்ணா. இப்போ நம்மள்ட்ட வந்து இப்போ மெயினாக இப்போ வால்பேப்பர் வந்து இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
ஸோ அதோட ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோண்ணா வருது?
ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் யாருமே கொடுக்க முடியாது. ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட் பத்து ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணே.
பத்து ரூபாய்க்கு.
வெறும் பத்து ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோண்ணா.
ஓகேண்ணா. சரி, இப்போ என்ன கஸ்டமர் அப்போ வந்து வெளியூர்லேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க உங்கள்கிட்ட.
ஓகே ஓகே.
ஸோ அவங்களுக்கும் ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படிண்ணா அது? ம்
ஆனால் வெளியூர்ல என்னன்னா நம்ம கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மட்டும் மெசேஜ் அனுப்புங்க.
ஓகேண்ணா.
நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருவோம்.
ம்
நம்மளோட கேட்லாக்லாம் ஃபைல் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம வால்பேப்பர்ஸ் என்னென்ன டிசைன் இருக்குன்னு பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாண்ணே.
ஓகே எஸ், வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இப்போ நம்ம வால்பேப்பர் பார்க்க போகிறோம். என்ன டிசைன் இருக்குன்னா, அண்ணா இது என்ன டிசைன் அது?
சார் இதெல்லாம் பூ போட்டிருக்காங்க சார். நிறைய ஃப்ளவர் டிசைன்ஸ் கேட்பாங்க வீட்டுக்கு, அந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருப்போம்.
ஆ ஓகே.
இதில் வந்து மயில் இறக்கு மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, பீகாக் மாதிரி டிசைன்ஸ் நிறையா வேணும்பாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குதுண்ணே.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ இதோட ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேஞ்சுண்ணா வருது?
ஆனால் ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்டிங் பத்து ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுண்ணே.
ஸ்டார்டிங் பத்து ரூபாயிலேருந்து.
பத்து ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுண்ணே
ஓகேண்ணா. இப்போ வேற என்ன டிசைன் நம்மள்ட்ட இருக்கு?
சார். இது மட்டும் இல்லை, நம்மளோட ரெண்டாயிரம் டிசைன்ஸ் ப்ளஸ் அவைலபிளாக இருக்குண்ணே.
ஒரு ரெண்டாயிரம் டிசைன்ஸு.
டிசைன்ஸ்ண்ணே.
இப்போ கஸ்டமர் கேட்குறாங்கன்னா இப்போ டிசைன்ஸ் உங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணி அவங்க பிடிச்ச மாதிரி எதுன்னு உங்களை செலக்ட் பண்ணிக்கலாமா இல்லை எப்படிண்ணா?
ஆமாண்ணா, கீழே இருக்க வாட்ஸ்அப் ஹாயின் மட்டும் அனுப்புங்க. நான் மாடல்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிடுவேன் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ம்
நீங்கள் எந்த டிசைன்ஸ் வேணும் நான் கொரியர் போட்டுவிடணும், கொரியர் வந்துடுவேண்ணே.
ஓகேண்ணா. இப்போ இந்த வால்பேப்பர்ஸ் இருக்கு. இப்போ நம்ம பொதுவாக நம்ம ஹோமில் வந்து என்னென்ன இடத்துக்கு மெயினாக நம்ம ஒட்டலாம்? ஏன்னா கஸ்டமராக டவுட் இருக்கும்.
ஆனால் இங்கே பாருங்கண்ணா, இது மாதிரி நாங்கள் டிஸ்பிளே காட்டியிருக்கோம் பாருங்க, பேக் ட்ராப் டிஸ்பிளே காட்டியிருக்கோம் பாருங்க.
ம்
இந்த மாதிரி ஒட்டிக்கலாண்ணே. நம்ம வீட்டோட வாலுக்கு, பெட்ரூம் ஒட்டிக்கலாம், ஹாலு, டைனிங்கு, போர்ட்டிகோ, நீங்கள் வந்து இன்டீரியர்ஸ்க்கு என்னென்ன இடத்துல இருக்கோ எந்த இடத்துல நம்ம பிடிச்ச டிசைன்ஸ் ஒட்டிக்கலாம்.
ஓகேண்ணா. ம் ம் ஓகேண்ணா. சரி,
இது மட்டும் இல்லாமல் நம்ம கஸ்டமைஸாக கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஓகே. கஸ்டமைஸ்னா அது என்னென்ன கஸ்டமர் உங்கள்கிட்ட கேட்பாங்க ஜென்ரலாக?
சார் உங்களுக்கு கஸ்டமைஸ்ல நீங்கள் என்ன டிசைன்ஸ் கொடுத்தாலும் சரி சார், உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸாக நான் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி தருவோம் சார்.
ம் ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ இந்த வால்பேப்பரை ஒட்டுறாங்க. இப்போ கஸ்டமர் என்ன டவுட்னா இது எவ்வளோ லைஃப் வரும்? ஸோ நிறைய டவுட் இருக்கும்.
சார் டென் இயர்ஸ் வாரண்டி நாங்கள் தரோம் சார்.
ஓகேண்ணா. ஸோ வால்பேப்பர் நீங்கள் ten years warranty தரீங்க.
ten years வாரண்டி நாங்கள் தரோம் சார். எங்கள் எங்களோட குவாலிட்டிக்கு நாங்கள் டென் இயர்ஸ் வாரண்டி நாங்கள் தரோம் சார்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஸோ இப்போ வந்து இப்போ கஸ்டமர் வந்து ஒரு வீடு ஒரு ஹால் ஃபுல்லாக ஒட்டுன்னு சொல்கிறாங்க.
ஓகே
ஸோ அவங்களுக்கு எவ்வளோ டைம் ஆகும்? ஸோ கஸ்டமர்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துப்பீங்கண்ணா?
சார், எங்களுக்கு ஒன்றும் இல்லை sir, five hundred square feet one டேல ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம் சார்.
ஓகேண்ணா. ஒன் டேல five hundred square feet.
one டேல ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, நம்ம பெட்ரூமுக்கு ஹாலுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இந்த மாதிரி வால்பேப்பர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் ஸ்கொயர் ஃபீட் பத்து ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இது என்ன வால்பேப்பர் கையில் வச்சுருக்கீங்க?
ஆனால் இது வால்பேப்பர், இது வால் ஸ்டிக்கர்னா இங்கே பாருங்க, நீங்களே ஈஸியாக பிரிச்சுட்டு ஓட்டுற மாதிரி நம்ம ஈஸியாக ஓட்டலாம்.
ஓ, இது நம்மளே பிரிச்சுட்டு. ஓகே, சூப்பர்ண்ணா.
இது வந்து வீட்டில் சில்ட்ரன்ஸு லேடிஸு யார் வேணால் ஈஸியாக உரிச்சு நீங்களே ஓட்டிக்கலாம். இதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் வெறும் பத்து ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் யார் வேணால் இந்த மாதிரி இந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
ஆ ஓகேண்ணா. அண்ணா இதுக்கு முன்னாடி வால் ஸ்டிக்கர் பார்த்தாச்சு.
ஆ ஆனால் நம்ம ஸ்டெக் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வால் பேனலுங்க.
நெக்ஸ்ட் என்னென்ன பார்க்க போகிறோம்?
இங்கே பாருங்க, இதை டபிள்யூபிசி ஃபுல் டோட் பேனல்.
ம்
இது வந்து நம்ம வாலுக்கு அண்ட் சீலிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, நாங்கள் டிஸ்பிளே போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, இதில் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாகவும் ரெடி ஸ்டாக்காகவும் இருக்கு.
ஓகேண்ணா.
இது வந்து பத்து அடிக்கு ஒரு அடி சைஸில் வரும்ண்ணே.
ம் ஓகேண்ணா.
இது டபிள்யூபிசி ஃபுல் டோட் பேனல்.
இது நார்மலாக ஹைட் வந்து எவ்வளோ ஹைட்டில் நம்ம பேனல் வரும்?
ஆனால் இதோட ஹைட் வந்து டென் ஃபீட்டுக்கு ஒன் ஃபீட் வரும்ண்ணே.
டென் ஃபீட்டுக்கு ஒன் ஃபீட்டு.
ஆமாண்ணே.
இது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம்ண்ணா?
ஆனால் நம்ம இது வந்து சீலிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், டிவி யூனிட் பண்றோம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ம்
பெட் இருக்கு, பெட்டுக்கு பேக் சைடு வால்லாம் யூஸ் பண்றோம் போட்டுக்கலாம். இது மாதிரிலாம் யூஸ் பண்ணா லக்ஸரியா இருக்கும், ராயலா இருக்குண்ணே.
ஓகேண்ணா. பார்க்க ப்ரீமியம் நல்லா லக்ஸுரியாக இருக்கும்.
பார்க்க பார்க்க பிரீமியம் இருக்குண்ணே. இதெல்லாம் ஃபுல் டு டைப்ல நியூ நியூஸ் லாந்தா இருக்குங்க, பார்க்க ப்ரீமியமா இருக்குங்க.
ஓகேண்ணா. சரி, ஓகேண்ணா. இப்போ இது வந்து லைஃப் எவ்வளோ நாளைக்குண்ணா வரும் அது நமக்கு?
ஆனா இதுல லைஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி நாங்க தரோண்ணே.
ஆனால் அடுத்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்?
ஆனா நம்ம அடுத்து பார்க்க போது டபிள்யூபிசி லூவர் பேனலுங்க. இங்க பாருங்க, இது மாதிரி நம்ம டுவெண்ட்டி பிளஸ் டிசைன்ஸ் வந்து அவைலபிளா இருக்குண்ணே.
ம் ஓகேண்ணா. இது எந்தெந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணலாம்?
ஆனா இது வந்து நம்ம வந்து வீட்டோட சீலிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், வாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் ஓகேண்ணா.
புதுசா பண்ற டிவி யூனிட் இருக்குல்ல, இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க பேனல்னா இது லூவர் பேனல்னா இதுல வந்து நீங்க ஸ்ட்ரிப் லைட்டு, ப்ரொஃபைல் லைட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த மாதிரி பேனல் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகேண்ணா. இது என்ன சைஸ்லண்ணா வருது நமக்கு?
ஆனா சைஸ் வந்து ஹைட் நைன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுக்கு வித் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் தான் மட்டும் இருக்குண்ணே.
ஓகேண்ணா. இதோட லைஃப் வந்து எவ்வளோ நாளைக்குண்ணா வரும்?
ஆனா இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி நாங்க தரோண்ணே.
ம் அண்ணா நம்ம அடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம்?
ஆனா நம்ம அடுத்து பார்க்க போறது டைல்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ளோர் வினில் ஃப்ளோரிங் சீட் இருக்கு நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
இதுல நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பிளஸ் டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு.
ம்
டைல்ஸுக்கு பதிலாக நீங்க ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸ் போடல, சிமெண்ட் தரைக்கு போடுறது, நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு ஆபீஸ்க்கு இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இங்க பாருங்க, இந்த மாதிரி விரிச்சுக்கலாம். நீங்க டைல்ஸ் போறதுக்கு இந்த மாதிரி சீட் போட்டுக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டா உங்க முடிஞ்சிடும்.
அண்ணா இது என்ன மேட்ண்ணா அது?
ஆனா இது கிராஸ் மேட்டுங்க.
ஓகேண்ணா.
நேச்சுரல் புல்லுக்கு பதிலாக இது ஆர்டிஃபிஷியல் கிராஸ் மாதிரி இந்த மாதிரி டைப்ல வந்துருதுண்ணே.
ம் ஓகேண்ணா. இது நம்ம வீட்டுக்கு எந்தெந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்?
ஆனா நம்ம வீட்டுக்கு வந்து ஹால் யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை ரூம் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியே கார்டனு, பால்கனி அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி புல் மேட் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகேண்ணா. ம் ஓகே ஓகேண்ணா. இப்போ இதுக்கும் லைஃப் வந்து எவ்வளோ வருஷம் வரும் அது?
லைஃப் வந்து ஃபைவ் இயர்ஸ் வரும்ண்ணே.
இதுக்கு life five years.
Five years life வரும்ண்ணே.
அண்ணா என்னண்ணா வெறும் கலர் கலராக இருக்கு, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு.
ஆனா ஆனா ஆமாண்ணா, நம்ம வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ற பிளைன்ஸ்னா இங்க பாருங்க, இது கலர் கலரா நம்ம ஆஃபீஸ்க்கு அந்த இண்டஸ்ட்ரியலுக்கு யூஸ் பண்ற பிளைன்ஸ் இருக்கு.
என்ன அது? ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
இதெல்லாம் வெர்டிகல் பிளைன்ஸ்னா இது டிரான்ஸ்பரண்டா பிளைன்ஸ் வேணும், அப்படின்னா இந்த மாதிரி ஜீப்ரா டைப்ல டிரான்ஸ்பரண்ட் பிளைன்ஸ் வருதுண்ணே.
ம் ஓகேண்ணா.
அடுத்து நம்ம வீட்டுக்கு பால்கனிக்கு யூஸ் பண்றது, பால்கனிக்கு ரெயின் பட்டாலும் சன்லைட் பட்டாலும் ஒண்ணுமே ஆகக்கூடாது.
ம் ஓகேண்ணா.
பிவிசி பிளைன்ஸ்ல பாம்போ டைப்ல நமக்கு பால்கனி வருதுண்ணே.
ம்
ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி ரோலர் டைப் கேட்பாங்க. அந்த மாதிரி ரோலர் டைப் பிளைன்ஸ் நம்ம அவைலபிளா இருக்குண்ணே.
ஓகேண்ணா. ஓகே, இதில் என்னென்ன எவ்வளோ டிசைன்ஸ் மொத்தமாக?
ஒவ்வொரு பிளைன்ஸ்லையும் டூ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் நம்ம அவைலபிளா இருக்குண்ணே.
டூ ஹண்ட்ரட் டிசைன். நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா?
உங்களுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களோ பெயிண்ட்டுக்கு ஏற்ற கலர்ஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா நம்ம நம்ம அவைலபிளா இருக்குண்ணே.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ இது எங்கங்கண்ணா டெலிவரி பண்ணுவீங்க?
ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு டெலிவரி உண்டுண்ணா. நீங்கள் வீட்டோட விண்டோ சைஸ் மட்டும் அளவு எடுத்து கொடுத்தா போதும், நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம் அண்ணா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு அச்சஸ் வெறும் டைல்ஸ் மாதிரியே இருக்கு. என்னண்ணா அது?
ஆமாண்ணா, டைல்ஸுக்கு பதிலாக புதுசாக வந்திருக்க பாலிமார்பிள் செட்ண்ணே.
ஓகேண்ணா.
டைல்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குண்ணே.
ஆனா பார்த்தா வந்து டைல்ஸ் அப்படியே தெரியுது. நீங்க பாலிமர் சொன்னாதான் எங்களுக்கே தெரியுதுண்ணா.
ஆனால் டைல்ஸோட சீப் அண்ட் பெஸ்ட்டான டைல்ஸோட லுக் அதிகமாக இருக்குண்ணா, பார்க்க ப்ரீமியமாக இருக்குண்ணா.
ஆ ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே.
ம் ஓகேண்ணா. இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம வீட்டுக்கு எந்தெந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்?
ஆனால் நம்ம டிவி வீட்டுக்கு வந்து வாலுக்கு, பெட்ரூம்க்கு, டிவி யூனிட் பேக் சைடுலாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் கமர்ஷியலு, ரெஸ்டாரண்ட்டு அந்த மாதிரி புதுசாக இன்டீரியர் பண்ணுறாங்க அந்த மாதிரி இடத்துக்குலாம் இந்த மாதிரி கொடுத்தா லக்ஸரியாக இருக்கும் பாருங்க.
ஓகேண்ணா. ம் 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 இந்த பாலிமார்பில் எவ்வளோ டிசைன்ஸ் நம்மள்ட்ட இருக்கு?
ஆனால் இதுல வந்து நம்ம ஐம்பது ப்ளஸ் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குண்ணே.
ஓகே. அப்போ எல்லாமே நம்ம பார்த்தது இன்டீரியர் டிசைன் எல்லாமே. இப்போ நம்ம ஷாப் லொகேஷன் கரெக்டாக எங்கண்ணா இருக்கு?
ஆனால் நம்ம ஷாப் வந்து திருச்சியில் திருச்சியில் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் கல்லுக்குழிங்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குண்ணே.
ஓகே. நம்ம ஷாப் டைமிங் இப்போ கஸ்டமர் வரணும் எப்போ இந்த டைமிங் எப்படின்னா அது?
ஆனால் நம்ம நம்ம ஷாப் வந்து morning ten o'clock evening seven o'clock வரையும் ஓப்பனில் இருக்குண்ணே.
ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும்னா ஸோ நீங்கள் சண்டேவும் இப்போ ஷாப் உண்டா எப்படின்னா அதெல்லாம்?
இல்லை சாட்டர்டே மண்டே டு சாட்டர்டே வரையும் ஷாப் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
என்னை கான்டாக்ட் பண்ணால் கீழே இருக்க வாட்ஸ்அப் ஹாய்னு மட்டும் அனுப்புங்கன்னா மாடல்ஸ் ப்ளஸ் டிசைன்ஸ் நாங்கள் அனுப்பிச்சு வச்சிருவோண்ணே.
ஓகேண்ணா. ஓகே ஸோ உங்கள் வீட்டுக்கு ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஸோ இன்டீரியர் டிசைன்ஸ் பண்ணனா கண்டிப்பாக நீங்கள் அண்ணன் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஷாப் எக்ஸாக்ட் லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, see you, thanks, bye.